வணக்கம் உறவுகளே. இந்த உலகத்தில் பல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம நல்லது பார்க்குறதுனாலையும் கேட்குறதுனாலையும் நம்ம வாழ்க்கை நல்லபடியாக மாறுதுன்றது உண்மையான விஷயம். இந்த செயலி மூலியமாக பல நல்ல விஷயங்களை எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வகையில் இப்போ நம்ம தானங்களை பற்றி பார்க்க போகிறோம். தானங்கள் வந்து பல பேர்த்துக்கு தெரிஞ்சாலும் அதை பற்றி முழுமையான விளக்கம் வந்து யாரும் தரதில்லை. நம்ம தானங்கள் வந்து பல வகைப்படுது. அன்னதானம், இரத்த தானம், கோதானம்னு பல தானங்கள் இருக்குது. தானங்களை பற்றி இந்துக்கள் மட்டும் இல்லை, எல்லா கடவுள்களும் தானம் செய்யுங்கன்னு எல்லா நூல்களிலையும் சொல்லப்பட்டிருக்காங்க. தானம்ன்றது இந்த மதங்களுக்கும் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது தான் இந்த தானங்கள். எல்லா கடவுளும் நல்லது தான் சொல்கிறாங்க. தானம் பண்ணுறது வந்து தவறே கிடையாது. அதை நம்ம பிரித்து பிரித்து பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். இதை பற்றி நிறைய விஷயங்கள் கருட புராணத்திலே இருக்குது. கருட புராணம்ன்றது வெறுமனே நம்ம நரகத்தோட தண்டனைகள் பற்றி சொல்கிறது மட்டும் இல்லை, தானங்களை பற்றியும் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தானம்ன்றது, தானம் தர்மம்னு சொல்கிறது வந்து ரெண்டும் வேற வேற. தர்மம்னா ஒருத்தவங்க கேட்டு நம்ம அதை கொடுத்தா அது தர்மம். ஒருத்தவங்க கேட்காமலே நம்ம அவங்களுக்கு கொடுத்தா அதுதான் தானம். தர்மத்தை விட தானத்துக்கு பல மடங்கு சக்தி உண்டு. நீங்கள் தர்மம் தானம் இது பண்ணுற மூலியமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் இந்த நீங்கள் செய்கிற தானத்து மூலியமாக மன்னிக்கப்படுது. சரி வாங்க, முக்கியமான பத்து கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள தானங்களும் அந்த தானங்கள் நீங்கள் செய்தால் அதுக்கு என்ன பலன்னு சொல்லியிருக்காங்கன்னு அதையும் சேர்த்து பார்க்கலாம் வாங்க. முதல் தானமாக சொல்லப்படுறது கோதானம். கோதானம் என்பது மாடு, பசு மாடுகளை தானம் செய்வதுதான் கோதானம்னு கருட புராணத்தில் சொல்லப்படுது. இந்த கோதானம் நீங்கள் செய்கிறது மூலியமாக என்ன பலன் அதில் போட்டிருக்குன்னா, சிறந்த வாழ்க்கை வந்து சொர்க்கத்தில் உங்களுக்கு அமையும். நீங்கள் இந்த மாடுகளை தானம் செஞ்சால் சொர்க்கத்தில் சிறந்த வாழ்க்கை அமையும்னு சொல்லப்படுது. இரண்டாவது தானம், தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்கிறாங்க. அன்னதானத்தினால உங்களுக்கு என்ன பலன் கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுக்கு பிடித்த உலகில் ஒரு வருட காலம் இன்பத்தை அனுபவிக்கலாம் என்று சொல்லப்படுது. அதாவது மூணு உலகத்தில் எந்த உலகத்தில் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த உலகத்தில் ஒரு வருட காலம் இன்பத்தை அனுபவிக்கலாம் நீங்கள் அன்னதானம் செய்வது மூலியமாக. மூன்று, ஒருத்தவங்களுக்கு நீங்கள் குடைய தானமாக அளிக்கிறது மூலியமாக வர்ண உலகத்தில் ஆயிரம் வருடங்கள் சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு தருவாங்கன்னு கருட புராணத்தில் சொல்லப்படுது. நான்கு, வஸ்திர தானங்கள் நீங்கள் கொடுத்தா வாயுலோகத்தில் பதினாறு ஆண்டுகள் சிறந்த வாழ்க்கையை அமைக்கப்படும்னு கருட புராணத்தில் சொல்லப்படுது. வஸ்திரம்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கறது மூலியமாக வாயுலோகத்தில் பதினாறு ஆண்டுகள் இன்பமான வாழ்க்கை அமையப்படுதுன்னு சொல்லப்படுது.
ஐந்து, இரத்த தானம், உடல் தானம், கண் தானம். இந்த மூணு தானங்கள் கொடுத்தா அக்னி லோகத்தில் சிறந்த வாழ்க்கையை அனுபவிக்கலான்னு கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆறு, இந்திரனுக்கு நேருக்கு நேராக உட்காந்து அவரோட ஆட்சி செய்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு யானையை தானம் செஞ்சுருந்தீங்கன்னா இந்த பலன் கிடைக்கும்னு கருட புராணத்தில் சொல்லப்படுது. ஏழு, குதிரை மற்றும் பல்லக்கை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா வர்ணலோகத்தில் பதினெட்டு ஆண்டுகள் இன்ப வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையை அனுபவிக்கலான்னு கருட புராணத்தில் சொல்லப்படுது. நம்பர் எட்டு, நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் நல்ல வாழ்க்கையோடவும் நல்ல அறிவோடையும் இருக்கணும்னா நவரத்னங்களையும் நெல் பயிர்களையும் நீங்கள் தானமாக கொடுத்துருந்தா இந்த பலன் கிடைக்கும்னு கருட புராணத்தில் சொல்லப்படுது. இந்த மாதிரி கருட புராணத்தில் சொன்ன மாதிரி பாதி பேரால் பண்ண முடியும், பாதி பேரால் பண்ண முடியாது. ஏன்னா யானையை வந்து கோயிலுக்கு தானமாக கொடுக்குறது, குதிரையெல்லாம் தானமாக கொடுக்குறது வந்து அந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த காலத்தில் வந்து அதை பண்ண முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இருந்தாலும் தானம் வந்து எப்போதுமே எல்லா கடவுளும் எல்லாமே சொல்கிறது வந்து நல்ல விஷயத்துக்காக நம்ம மனசில் பரப்பணும் அப்படின்றதுக்காக முன்னோர்கள் இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சுருக்காங்க. நம்ம தானம் வந்து நல்ல மனசோடையும் மனதார பண்ணோம்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம செய்கிற தானம் வந்து நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல பிரதிபலனை கொடுக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். தானம் வந்து பண்ணுறது வந்து மிக மிக சிறந்த ஒன்று, ஒரு கடமையும் கூட நம்ம வாழ்க்கையில். நானும் பல தானங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் பல தானங்கள் செஞ்சு நல்ல புண்ணியத்தோட நல்ல வாழ்க்கையை வாழுங்க. இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு தானங்களை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருப்பேன்னு நான் நம்புகிறேன். அதோட நம்ம வாழ்க்கையில் தானம் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அப்பயே இந்த தானங்கள் செய்தால் இந்த பலன்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த வித பலனும் நம்ம எதிர்பார்க்காத செய்கிற தானங்களுக்கு சிறப்பு அதிகம். இந்த மாதிரி நல்ல வீடியோஸ்களை நல்ல செய்திகளை நம்ம காணொலி மூலியமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்கள் சப்போர்ட்டை சப்ஸ்கிரைப் மூலியமாக பல பேர்த்துக்கு இதை பகிருங்க. நன்றி. இந்த தானங்களை பற்றி பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த தானங்கள்ன்ற பேச்சு வந்தாலே நமது ஐயா நிகழ்காலத்து கர்ணனாக இருந்த vijaykanth ஐயா அவர் வந்து பல தானங்களை வந்து செஞ்சுருக்காரு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஒரு பதிவில் தானங்கள் தர்மத்தை பற்றி நம்ம பேசுகிறப்ப அவரோட ஒரு குறிப்பு வச்சா நல்லா இருக்கும்னு நினச்சேன். நமது vijaykanth ஐயா இப்போது மறைந்தாலும் நம்ம உள்ளங்களில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அவர் போல் நம்மளும் பல தானங்களை செஞ்சு நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வோம். Thank you.